பிரேக்கிங் நியூஸ் என்று சொன்னால் அது இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்கிற அளவுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று வந்திருக்கு. ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்குது. அது என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க தானே, வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் இவர் வந்து சைனாவுக்கு போகிறார். அதாவது அடுத்த வாரம் வந்து சைனால ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்குது. அந்த நிகழ்வில் இவர் கலந்து கொள்கின்றார். 6 வருடங்களுக்கு பிறகு இவர் மேற்கொள்கின்ற ஒரு வெளிநாட்டு பயணம். சரி, அது மட்டும்தான் பிரேக்கிங் நியூஸ் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய முக்கியமான செய்திகள் இவருடைய பயணத்துக்கு பின்னால் இருக்குது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வடகொரியாவினுடைய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் எப்பயாவது வெளிநாடுகளுக்கு போறார், அந்த நாட்டுக்கு போயிருக்கார், இந்த நாட்டுக்கு போயிருக்கார், அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்காருன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்லை, கேள்விப்பட்டிருக்கிறோம். மிக மிக அரிதாக கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் அவர் வெளியில வாரதே இல்லை. வடகொரியாவினுடைய தலைவர் மட்டுமில்லாமல் வடகொரிய மக்களே வெளியில வாரது சரியான குறைவு. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து அந்த நாடே வந்து ஒரு மூடப்பட்ட நாடு என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த நாட்டில் வசிக்கிற மக்களுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது, நிறையவே கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ வடகொரிய மக்கள் வந்து அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போயிட்டு போயிட்டு வாரதில் ஒரு கட்டுப்பாடு இருக்குன்றதை கூட நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் மக்கள் அடிக்கடி அங்கேயும் இங்கேயும் மூவ் பண்ணும்போது இந்த பாதுகாப்புக்கு எதிரான பிரச்சனைகள் வந்து கணக்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடுகளிலிருந்து அந்நிய சக்திகள் ஊடுருவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏதோ ஒரு வகையில். சரிதானே? அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று வச்சுக்கொள்வோம். ஆனால் வடகொரியாவில் இருக்கிற மக்கள் வந்து தங்களுடைய தலைமுடியை வெட்டி கொள்வதற்கு ஹேர் கட்டுக்கு கூட அரசாங்கம் சொல்றபடி தான் ஹேர் கட் பண்ணணும். அதில் வந்து ஆண்களுக்கு ஒரு விதி, பெண்களுக்கு ஒரு விதி. பெண்கள் என்று சொன்னால் திருமணமான பெண்களுக்கு ஒரு விதமான ரூல்ஸ், திருமணமாகாத பெண்களுக்கு இன்னும் ஒரு ரூல்ஸ். ஆண்களையும் அப்படித்தான், திருமணமான ஒரு விதமான ஹேர் கட், திருமணமாக இல்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு விதமான ஹேர் கட் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் வடகொரியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்றபடி அந்த ஹேர் கட் ஸ்டைல் வந்து மாறுபடும் என்று வர சொல்லப்படுது. எனவே அதிலேயே இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தால் ஏனைய விஷயங்களை பற்றி நாங்கள் சொல்லவே தேவையில்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகொரியாவினுடைய தலைவர் கிம் ஜாங் உன் வந்து வெளியில வாரதே குறைவு. ஏன்னு சொன்னால் அவருடைய அந்த பாதுகாப்பு வந்து அவ்வளவு பலத்த பாதுகாப்பு, இந்த உலகத்திலேயே வந்து இனி இல்லைன்ற பாதுகாப்பு வழங்கப்படுற நபர்களில் அவர் மிக முக்கியமானவர். எனவே அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் வெளியில வர மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கிழமை செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி சைனாவுக்கு போறார். சைனாவுக்கு தனியே போனால் கூட பரவாயில்லை, பக்கத்திலேயே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் வாரார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் வந்து இவர்களை வரவேற்கின்றார். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக 26 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், 26 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் ஒரு பொது நிகழ்வொன்றில் கலந்து கொள்கின்றார்கள். சீனாவினுடைய தலைநகர் பீஜிங்கில் அடுத்த வாரம் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி. அது என்ன நிகழ்வு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இரண்டாம் உலகப் போர் நடந்ததானே, அதனுடைய முடிவை கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வு. 80வது அனிவர்சரியை கொண்டாடுகின்ற அனுஷ்டிக்கின்ற ஒரு நிகழ்வு தான் அது. அதுதான் நடக்க போகுது பீஜிங்கில். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சீனா வந்து ஜப்பானால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. பிறகு வந்து ஜப்பான் தோற்கடிக்கப்பட்டது. எனவே அந்த ஒரு நிகழ்வையும் கொண்டாடும் விதமாக, அதை நினைவு கூறும் விதமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே இந்த முக்கியமான தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஆச்சரியம் என்று சொல்றதை விட எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால், மேற்கு நாடுகளைச் சேர்ந்த எவருமே, பெரும்பாலும் எவருமே கலந்து கொள்ளவில்லை. அதிலே முக்கியமான மேற்கு நாடுகள் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி என்று சொல்லி முக்கியமான மேற்கு நாடுகளைச் சேர்ந்த எந்த ஒரு தலைவரும் அழைக்கப்படவில்லை என்றது இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இப்படியான சந்தர்ப்பத்தில் பாருங்க, புட்டின் ஒரு இடத்துக்கு வாராருண்டாலே அந்த இடமே வந்து பயங்கர பரபரப்பாகும். அது மிக முக்கியமான ஒரு breakingnews. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அலாஸ்காக்கு வந்தபோது எப்படி பரபரப்பான செய்திகள் அடிபட்டது. ட்ரம்ப் ஒரு பக்கம் இருந்தாலுமே எல்லாருடைய கவனமும் புட்டின் மேலான் இருந்தது. புட்டின் எப்படி வாரார், புட்டினுடைய பாதுகாப்பு என்ன, அவருக்கு எப்படி வரவேற்பு வழங்கப்பட்டது, வானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் B-2 விமானங்கள் பறக்குது என்று சொல்லி பெரிய அட்டகாசம், பெரிய ஒரு திருவிழா மாதிரி நடந்தது புட்டின் அவர்கள் வாரது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா புட்டின் அவர்கள் வாரதே ஒரு திருவிழான்னு சொன்னா, இங்கால வடகொரிய ஜனாதிபதி வந்தால் அது அடுத்த திருவிழா, அப்புறம் இங்கால சீன ஜனாதிபதி, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து மூன்று பேருமே அந்த மும்மூர்த்திகள் என்று சொல்லுவோம். இந்த மும்மூர்த்திகள் மாதிரி ஒரே இடத்துல நிற்கும் போது அந்த இடம் வந்து எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி தான் நிகழ்வு நடக்க போகுது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவிலிருந்து ஏராளமான புலனாய்வாளர்கள், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள், அவருடைய பர்சனல் பாடி கார்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே பெரிய ஒரு டீமே போய் இப்போ வந்து அந்த நிகழ்வு நடக்கிற இடத்த வந்து கிண்டி கிளறி ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற புல்லுகள், பூடுகள், சின்ன எறும்புகள் என்று சொல்லி எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி கொண்டு போய் அவ்வளவு செக்கிங் நடந்து கொண்டிருக்கும். ஒரு பக்கம் ரஷ்யா பக்கத்தால அந்த ரஷ்யாவை சேர்ந்த பாதுகாப்பு அணியினர் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி கொடுக்கக்குள்ள பக்கத்தில் பார்த்தா இன்னும் ஒரு டீம் வந்து அளவிட பயங்கரமாக, அதாவது நீங்க ஒரு எறும்பை பிடிச்சி செக் பண்ணினா நாங்கள் வந்து அந்த எறும்புட காலையே செக் பண்ணுவோம் என்று சொல்ற அளவுக்கு பக்கத்தில் ஒரு டீம் வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும். அதான் ரெண்டு பார்த்தா அதுதான் வடகொரிய டீம். ஏன்னு சொன்னா வடகொரியாவினுடைய தலைவர் கிம் ஜாங் உன் வந்து ஒரு இடத்துக்கு போறாருன்னு சொன்னா அவருக்கு வழங்கப்படுற அந்த பாதுகாப்பு, அந்த பாதுகாப்புக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது. அந்த பாதுகாப்பு இப்படியானது அப்படியானது என்று விளங்கப்படுத்துறதை விட அதுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது. அந்த பேரை சொன்னாலே நீங்க எல்லாருமே விளங்கிக் கொள்வீங்கள். நகரும் கோட்டை. நகரும் கோட்டை என்றதுதான் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னுக்கு வழங்கப்படுற அந்த பாதுகாப்பு பொறிமுறைக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு அடைமொழி என்று சொல்லலாம், ஒரு செல்ல பெயர் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னா எப்படி ஒரு கோட்டை வந்து ஒரு அரசனை பாதுகாக்கும், ஒரு தலைவரை வந்து பாதுகாக்கும் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கோட்டைக்கு நீங்கள் கிட்ட போகணும் என்று நினைச்சாலே மேலே இருந்து ஏவுகணைகள் வாரது என்ன, துப்பாக்கி சூடுகள் என்ன, அந்த காலத்துல வந்து அம்பு வில்லுகள் என்ன, அப்படி ஒரு பலத்த பாதுகாப்பாக இருக்கும். அந்த காலத்திலெல்லாம் எந்தெந்த அரசர்மாரெல்லாம் பெரிய பெரிய கோட்டை கட்டினார்களோ அவர்கள் பிழைத்து கொண்டார்கள் என்றுதான் பழைய வரலாறு.
எனவே நகரும் கோட்டை என்றதுதான் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் அவர்களுக்கு வழங்கப்படுற அந்த பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு செல்ல பேர் என்று சொல்லலாம். யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, இங்கால் ஒரு பெரிய பாதுகாப்பு புட்டின் அவர்களுக்கு, அங்கால் ஒரு பெரிய பாதுகாப்பு வடகொரிய தலைவருக்கு, பிறகு சீன ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு வந்து சாதாரணமானதா இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கு பிறகு மொத்தமாக 26 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னா அந்த இடத்தினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், புட்டின் அவர்கள் ஒரு வெளிநாட்டுக்கு போனால் அவருடைய இயற்கை கழிவுகளுக்கு தானே உடல்லேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள், அதை சேகரிக்கிறதுக்கு என்று சொல்லி தனியே ஒரு டீம் போகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அலாஸ்காலையும் அந்த டீம் வந்து அவருடைய கழிவுகளை சேகரித்ததாக நாங்கள் ஏற்கனவே செய்திகள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். எனவே அது ஒரு பக்கம். அப்புறம் இங்கால கிம் ஜாங் உன் அவர்களுடைய கழிவுகளை சேகரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு டீம். இந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள் சில விஷயங்கள் வந்து நாங்கள் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கும். எனவே அப்படியான ஒரு கூட்டம் வந்து, அப்படியான ஒரு பொது நிகழ்வு வந்து அடுத்த வாரம் சைனாவில் நடக்க இருக்கின்றது. சரி, இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, மேற்கு நாடுகளுக்கான செய்தி, அமெரிக்காவுக்கான செய்தி, ஏனைய மேற்கு நாடுகளுக்கான செய்தி. நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம், நாங்கள் ஒற்றுமைப்பட்டிருக்கிறோம், நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அன்றைய நிகழ்வில் வந்து சைனாவினுடைய அந்த இராணுவ வல்லமை வெளிக்காட்டப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களிடம் இருக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள், அணுகுண்டுகள், விமானங்கள் மற்றும் டேங்கிகள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ வல்லமையை காட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அது இருக்கும். அது ஒரு பக்கம். அடுத்தது வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான தொடர்பு என்னென்னு தெரியும். வடகொரியா தன்னுடைய சொந்த இராணுவத்தையே ரஷ்ய போர்க்களத்துக்கு, ரஷ்யாவுக்கு சார்பாக ரஷ்ய போர்க்களங்கள்ல நிறுத்தி இருக்குது. எனவே அதுக்கு மேல அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு என்னன்றதை பற்றி நாங்கள் விவரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக வந்து ஆயுதங்கள் கொடுப்பினம், காசு கொடுப்பினம், உதவி செய்வினம், அது பொதுவானது. ஆனால் தன்னுடைய இராணுவத்தையே இறக்கி விட்டுருக்குன்னு சொன்னால் அதுக்கு மேலே நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னு சொல்லி. இதுக்கிடையில வந்து வடகொரியாவுக்கும் சைனாக்கும் இடையில வந்து அப்பப்போ முட்டுப்பாடுகளும் முரண்பாடுகளும் ராஜதந்திர ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வரும். எனவே அதெல்லாத்தையும் வந்து சரி செய்யும் விதமாக இந்த ஒரு சந்திப்பு இருக்கும் என்று சொல்லி எதிர்ப்பு கூறப்படுது. இந்த சந்திப்பு வந்து தனியாக ஒரு இராணுவ அணிவகுப்பு அதை பார்வையிட போறது அது மட்டும்தானா, அல்லது அதுக்கு பிறகு முன்னுக்கு அல்லது பின்னுக்கு வந்து ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடக்குமான்றது இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படலை. ஆனால் எதிர்பார்க்கப்படுது பெரும்பாலும் பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுவார்கள் என்று சொல்லி. அதாவது இந்த நாடுகளினுடைய தலைவர்கள் முத்தரப்பு பேச்சுவார்த்தையாகவோ இருதரப்பு பேச்சுவார்த்தையாகவோ இந்த நாடுகளினுடைய தலைவர்கள் அந்த இராணுவ அணிவகுப்புக்கு முதலோ அல்லது பிறகோ வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக முக்கியமான பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற இருக்கிறது சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கில். வடகொரியா வந்து ஒரு மூடப்பட்ட நாடாக இருந்தாலுமே கூட அவர்களுக்கும் வெளிநாட்டு வர்த்தகங்கள் இருக்குது, வெளிநாட்டு இறக்குமதி ஏற்றுமதி எல்லாமே இருக்குது.
வடகொரியாவினுடைய வெளிநாட்டு வர்த்தகத்தில் 97% வர்த்தகம், 97% வர்த்தகம் சீனாவோட தான் நடக்குது. எனவே சீனா தான் அவர்களுடைய வெளிநாட்டு பார்ட்னர் என்று சொல்லலாம். எனவே இரு நாடுகளுக்கும் இடையிலான அந்த வர்த்தக உறவுன்றது எப்பவுமே ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்குது. அதை மேலும் வலுப்படுத்தும் விதமாக இந்த சந்திப்பு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான விஷயம்தான் அமெரிக்காவுக்கான செய்தி, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கான செய்தி. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவால் வந்து இப்போ ரஷ்யா வந்து தனிமைப்படுத்தப்படுது. ரஷ்யா மேல நிறைய தடைகள், கட்டுப்பாடுகள், என்னதான் பேச்சுவார்த்தை என்று இருந்தாலும் ஒரு விதமான நிறைய தடைகள் இருக்குது என்ன அமெரிக்காவால் விதிக்கப்படுற தடைகள். ஆனால் அந்த தடைகள் எல்லாத்தையும் வந்து ரஷ்யா ஓவர் கம் பண்ணி வெளியில வந்துருக்குன்றது வேற பிரச்சனை. இருந்தாலும் தடைகள் இருக்குது. வடகொரியாவுக்கு மேல அமெரிக்காவினுடைய தடைகள் இருக்குது. சுருக்கமாக சொல்ல போனா ரஷ்யாவும் வடகொரியாவும் அமெரிக்காவால தனிமைப்படுத்தப்பட்ட நாடுகள் என்று சொல்லலாம். அந்த தனிமைப்படுத்தல வந்து ரெண்டு நாடுகளுமே முறியடிச்சு சொந்த காலில் நிற்கிறார்கள், அது வேற பிரச்சனை. இருந்தாலும் அமெரிக்காவால தனிமைப்படுத்தப்பட்ட நாடுகள். இப்பொழுது அவர்கள் ஒன்று சேரும்போது, அதுவும் சீனால வச்சு ஒன்று சேரும்போது, இது மிக முக்கியமான ஒரு ராஜதந்திர நகர்வாக பார்க்கப்படுது. எனவே இந்த காணொலியை பார்த்த உங்களிடம் ஒரு கேள்வி, இந்த முக்கியமான தலைவர்களுடைய சந்திப்பு என்ன விதமான செய்தியை உலகத்துக்கு சொல்லும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.